Hello friends, welcome back to my channel Shorts by working women. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Sunday vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் ஆக போகுது. நான் வந்து இன்றைக்கி வந்து மளிகை ஜாமான் வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதனால் சரி போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால சாப்பாடு கொஞ்சம் நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, சிக்கன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ that வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றலாம், சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஜெயச்சந்திரனுக்கு தான் வந்திருந்தோம். கொஞ்சம் மளிகை ஜாமான் கொஞ்சம் விலை ரேட்டு கம்மியாக இருக்கும் இப்படி நம்ம மொத்தமாக வந்து வாங்கும்போது. ஸோ அதனால் இங்கே வாங்க வந்தோம். பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது.
ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது.
நம்ம பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு ட்ராலி கூட எங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஒரு வழியாக எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து சமைச்சு வச்சுட்டு போனதுனால வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டுட்டோம் எல்லாருமே. நான் நேற்றுள்ள மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சாதம் இவ்வளோ செஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இருந்தது. ஸோ வந்தோடனே சாப்பிட்றலாம், ஏன்னா நல்ல வெயில் இன்றைக்கி வெளியில். ஸோ அதனால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு என் பெரிய பொண்ணுக்கு பசிச்சிருச்சு, அதனால் அவளும் உட்காந்துட்டா, நானும் உட்காந்துட்டேன். சின்ன பொண்ணும் அவங்க அப்பாவும் வரல. ஸோ அவங்க வரப்போ வரட்டும், நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு.
நாங்கள் ஃபஸ்ட்டு
மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது நாங்கள் மளிகை சாமான் வாங்கி. வே வேணுங்கிறத அப்பப்போ வாங்கிறதுனால போகிறதே இல்லை. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலான்னு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. காலையில் சமைச்சி வச்சுட்டு போனதுனால வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரம் அப்படியே கிடக்குது. வீடெல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குதுன்னு. அப்படியே என் பொண்ணு குப்பையாக்கி வச்சுருக்குறா. சாப்பிட்டு தான் முடிச்சிருக்கணும். வாங்கி வச்ச மளிகை சாமான் அப்படியே இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள் எல்லாம் அப்படியே கிடக்கு. அவள் ஒரு பக்கம் உட்காந்துருக்கா, சோஃபா ஒரு பக்கம் கிடக்குது அழுக்கா. இங்கே துவைச்ச துணியை எடுத்து போட்டோம், இதை மடித்து வைக்கணும். கட்டில் இருக்கிறது அழகாக பாருங்கள். இதையெல்லாம் நான் எப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்போ படுக்க, கொஞ்ச நேரம் கூட படுக்க முடியாது. இதுக்கு நான் ஸ்கூலுக்கு போயிருந்தா கூட கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காந்துட்ருப்பேன் போல். ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு தான் பேர், ஒரு வேலை ஓடலை. இதை நான் எப்போ ஃபுல்லாக எடுத்து எடுத்து வச்சுட்டு எப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன்னு எனக்கே தெரியல. ஒரு பொருள் வீட்டில் வச்சா வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. நான் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு பாத்திரத்தை தேய்ச்சிட்டு அப்புறமா நான் உங்களை பார்க்குறேன்.
ஒரு வழியாக நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக கிச்சன் எல்லாம் தொடச்சிட்டு பாத்திரமும் தேய்ச்சிட்டேன். டீக்கு வச்சிட்டேன். ஏன்னா மணி இப்போவே நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஒரே வழியாக டீயையும் போட்டுகிட்டே நம்ம போயிட்டு எனக்கு கொஞ்சம் கிளாஸுக்கு எழுதுகிற வேலைகள்லாம் இருந்தது. ஸோ அதனால் ஒரேடியாக டீயையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டே நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே நீட் பண்ணி கொடுத்துட்டு பசங்க கொஞ்ச நேரம் சுட்டி டிவி பார்க்குறேன்னு சொன்னாங்க. சரி ஓகே நீங்கள் பாருங்கன்னு சொல்லிவிட்டு இங்கே ரூம்லேயுமே பெட்ரூம்லேயுமே பெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டேன்.
பசங்க கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்ருப்பாங்க, அதனால் கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருக்கும். நான் என்னோடய வேலைகளை கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்ப்பேன். எனக்கு கொஞ்சம் ரிட்டன் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு டைம் ஆனதுனால நான் டீயுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இனி நான் என்னோடய ஒர்க்கை பார்ப்பேன். இப்படி தான் இந்த சண்டே எனக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கீழே சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப்.